குடிஅரசு பத்திராதிபர் குறிப்பு. ஜமீன்தார்கள் வீட்டில் பிராமண எலிகள். டில்லி ராஜாங்க சபைக்கு இவ்வருடம் நடந்த தேர்தல்களுக்கு அபேட்சகர்களில் ஒருவரான ஒரு பிராமணரல்லாத பிரபு கோயமுத்தூர் ஜில்லாவிலுள்ள பெரிய ஜமீன்தார் ஒருவருக்கு தனக்கு ஓட்டு செய்யும்படி கேட்டு இரண்டு மூன்று கடிதங்கள் எழுதியிருந்தார். மற்றொரு பிராமண கனவானும் தனக்கு ஓட்டு செய்ய வேண்டுமாய் ஒரு கடிதம் போட்டிருந்தார். தேர்தல் காலம் சமீபத்தில் இருக்கும்போது பிராமணரல்லாத கனவானுக்காக கோயமுத்தூரில் உள்ள ஒரு பிரபல எந்திரசாலையின் நிர்வாகி ஒருவர் ஓட்டு கேட்பதற்கு ஜமீன்தாரிடம் நேரில் சென்று விஷயத்தை எடுத்துச் சொன்னார். உடனே ஜமீன்தார், இதை பற்றி தனக்கு தகவலே தெரியாதே, ஒரு பிராமணர்தான் கடிதம் எழுதியிருந்தார், அவருக்கு ஓட்டு செய்வதாக நமது குமஸ்தாவிடமும் சொல்லிவிட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குமஸ்தாவான பிராமணர், தங்களுக்கு நான்கு ஓட்டு இருக்கிறது, ஒரு ஓட்டை தாங்கள் சொன்னபடி பிராமணருக்கு செய்துவிட்டாலும் மற்றும் ஒரு ஓட்டு செட்டியாருக்கும் கொடுக்கலாம் என்றார். உடனே ஓட்டு கேட்கப் போன கனவான், தங்களுக்கும் இது விஷயத்தைப் பற்றி இரண்டு மூன்று கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது, அது தங்களுக்கு சேராத காரணம் என்னவென்று கேட்டார். ஜமீன்தார் ஆத்திரப்பட்டு ஐயர் குமாஸ்தாவை பார்த்து, என்ன ஐயரே, தபால் வந்ததா என்று கேட்டார். ஐயர், ஒன்றோ இரண்டோ வந்ததாக ஞாபகம், ஆனால் அதை தங்களிடம் சொல்ல மறந்துவிட்டேனோ என்னமோ என்று சொல்லி மழுப்பிவிட்டார். உடனே ஜமீன்தாரும் கனவானும் பிராமண சூழ்ச்சிகளைப் பற்றி ஞாபகப்படுத்திக் கொண்டார்கள். எவ்வளவுதான் பிராமணரல்லாத ஜமீன்தார்களும் பிரபுக்களும் ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்ந்திருந்தாலும் ஜமீன்தார் என்கிற பெருமைக்கு உண்டான சுகங்களெல்லாம் அனுபவிக்க வேண்டுமானால் பிராமணர்கள் இல்லாமல் இவர்களால் ஒன்றும் முடியவே முடியாது. ஆதலால் ஒவ்வொரு ஜமீன்தார்களும் மிராஸ்தார்களும் பெரிய பண்ணைகளும் தங்கள் நன்மையின் பொருட்டு ஒவ்வொரு பிராமணருக்குள்தான் அடக்கமாயிருக்கிறார்கள். இவையெல்லாம் மாறாமல் ஜஸ்டிஸ் கட்சியின் வெறும் தீர்மானங்கள் மாத்திரம் பெரிய நன்மையொன்றும் செய்துவிடாது. டிஎஸ்பி குறிப்பு. இதை நாம் நமது அனுபவத்திலேயே பார்க்கிறோம். நமது குடியரசு பத்திரிகை கூட பிராமண ஆதிக்கமுள்ள சில ஜமீன்தார்களிடமிருந்தும் பல பிரபல மிராஸ்தார்களிடமிருந்தும் திருப்பி அனுப்பப்படுவதை நாம் பார்க்கிறோம். அவர்களை நேரில் காண சந்தர்ப்பம் நேர்ந்த காலத்தில் தங்களுக்கு பத்திரிகை வந்ததும் திருப்பி அனுப்பப்பட்டதும் இரண்டும் தெரியாதென்றே சொல்லியிருக்கிறார்கள். இப்படி சொன்னதோடு ஒரு பெரிய ஜமீன்தார் தனது வருத்தத்தை தெரிவித்தும் கொண்டார். ஆனால் இவர்களை உங்கள் பிரைவேட் செக்ரட்டரி பிராமணர்தானே என்று கேட்டதற்கு மிராஸ்தார்கள் ஆம் என்று சொல்லிக் கொண்டு சிரித்தார்கள். குடியரசு பத்திராதிபர் குறிப்பு. டிசம்பர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.